வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வரை உள்ள விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசி பலன். குரு பகவான் விருச்சிக ராசியை பொறுத்து ஏழாவது வீட்டில் இருப்பதால் தங்களின் ஆரோக்கிய ஜாதகத்தின்படி இந்த வாரம் தங்களின் ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் இந்த வார நேரத்தில் நீங்கள் சில விஷயங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அதாவது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பூங்காவில், கடற்கரையில் உலா வருவது, உடற்பயிற்சி செய்வது, யோகா செய்வது மற்றும் தினமும் காலையிலும் மாலையிலும் முடிந்தவரை சுமார் ஒரு 45 நிமிடங்களுக்கு தவறாமல் நடந்து உங்களுடைய தேகத்தை நலமாக நீங்கள் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் அரசு துறையில் பணிபுரிவராக இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு முக்கியமானதாகவும் சிறப்பானதாகவும் சூழல் இருக்கிறது. காரணம், இந்த நேரத்தில் நீங்கள் அரசாங்க துறையிடமிருந்து நல்ல ஒரு பலன்களையும் வெகுமதிகளையும் பெறுவதற்குண்டான சூழலை நீங்கள் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு நல்ல அளவிலான லாபத்தை அந்த துறை நிறுவனங்கள் மூலம் நீங்கள் பெறலாம். இந்த வாரம் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை சந்தேகப்படுவதையும் அவர்களின் நோக்கங்கள் குறித்து எந்த விதமான அவசர முடிவுகளை எடுப்பதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் உறவுகளும் ஒருவித மன அழுத்தத்தில் இருக்கக்கூடும் என்பதால் அவர்களுக்கும் அவர்கள் மீதும் உங்களது அனுதாபமும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறது. அதை அவர்களுக்கு தாராளமாக நீங்கள் வழங்க வேண்டும். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்ப உறவுகளுக்கும் தேவையானதை விட அதிகமாக செய்வதை நீங்கள் அடிக்கடி காணலாம். விருச்சிக ராசியை பொறுத்து ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் இடம்பெறுவதால் இந்த வாரத்தில் உங்கள் வெளிநாட்டுக்கு செல்லும் கனவு நிறைவேறும் சூழல் சிலருக்கு இருக்கிறது. சிலர் வெளி மாநிலம் கூட செல்லலாம். சிலர் வெளியூர் சென்று தனது தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான ஆலோசனை செய்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களின் உத்தியோகபூர்வ கடமைகள் அது சார்ந்த காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லதொரு முடிவுகளை எடுக்க இந்த நேரத்தில் முடியும். எனவே நீங்கள் அதை ஒட்டிக்கொண்டு கடினமாக உழைக்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் மற்றும் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த சாக்கு போக்கில் உங்கள் படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்தால் உங்களது முயற்சிகளும் உங்களுடைய கல்வி கற்றலும் தோல்வியை அடைவீர்கள். ஆகவே சற்று விருச்சிக ராசி மாணவர்கள் இந்த பிஸியான பரபரப்பான நேரத்திற்கு இடையிலும் தங்களுடைய படிப்பிலும் கல்வி கற்றிலும் அக்கறையுடன் இருக்க வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே உங்களால் முடிந்த முயற்சிகளை மேற்கொள்ளவும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. விருச்சிக ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தங்களின் பயணங்களில் உள்ள முக்கியத்துவம் சார்ந்து பயணங்களை திட்டமிட்டு அதில் லாபத்தை அடைவது உங்களுக்கு பாராட்டுக்குரியதாக இருக்கும். தேவையில்லாமல் மற்றவர்களின் ஈகோவில் நீங்கள் தலையிட வேண்டாம். உங்களுடைய செயல்பாடுகள் உறவுகளிடம் பாரபட்சம் இல்லாமல் இருப்பது நலமாக இருக்கும். தங்களுடைய தொழில் சார்ந்தவற்றில் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். அதில் நீங்கள் உயரக்கூடிய தன்மையும் தொழில் மேம்படக்கூடிய தன்மையும் லாபத்தை அறிவிடக்கூடிய சூழலும் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் உங்களின் எதிர்கால நன்மைகள் மற்றும் குடும்ப நலம் சார்ந்து செயலாற்ற வேண்டும் என்பதை நினைவில் வைத்து நடப்பது மிகுந்த நலமாகும். முடிந்தவரை ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்கி அவரது நாமத்தை ஜபிப்பதும் சண்முக கவசத்தை பாராயணம் செய்வதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.